திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.
ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
வாய்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நமக்கு புதிய பழமையானவர், ஆனால் நம்மளுக்கு புதுமையானவர். திருப்போரூர் தலம் ரொம்ப நாளைக்கு முன்னே தலம் அந்த கோவிலே காணலையாம். அதை நம்ம சிதம்பரம் சுவாமிகள் தான் கண்டுபிடிச்சி எடுத்தா, கோயிலை தோண்டி எடுத்தாராம். எல்லாம் தரமட்டமாக இருந்துதான் மண்ணில் புதஞ்சி.
கடல் மொழி
அவர் அவருடைய வரலாறை நம்ம பார்ப்போம். அவர் எப்படியெல்லாம் அந்த கோயிலை கண்டுபிடிச்சாருன்றத பார்க்கலாம். தினந்தோறும் அவருடைய பாடல் நிறைய கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருப்போரூர் கோவிலில் நித்திய பாராயணம் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடியிருக்காரு.
நித்திய நித்திய பாராயணம்.
அதை பார்ப்போம். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எனக்கும் தெரியாது இவ்வளோ காலம். இப்போ முருகப்பெருமான் சிவபெருமான் என்னை பாடுன்னு சொன்னதுக்கப்புறம் முருகப்பெருமான் ஒன்று ஒன்றா கொண்டு வந்து எனக்கு தெரிவிச்சா என் மூலம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறார். இதை நான் எனக்கு தெரிவித்ததா நினைக்கல, என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காக அப்படின்றதையும் நானும் நினைக்கிறேன். ஆகையினால இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ இன்றைக்கி நாம் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுடைய வரலாறை பார்ப்போம். நம்ம திருப்போரூர் கோவிலை எப்படி கண்டுபிடிச்சி எடுத்தாருன்றதையும் பார்ப்போம். சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மதுரை திருவருள் துளங்கும் தெய்வ சன்னதிகளுக்கும் குருவருள் விளங்கும் மகான்களுக்கும் பேர் பெற்ற தலம்.
திருவருள் விளங்கும்
பாண்டியர்களும் நாயக்கர்களும் போட்டி போட்டு கொண்டு ஆன்மீகத்தை வளர்த்து தர்மத்தின்படி ஆட்சி செலுத்திய பூமி இந்த புண்ணிய இந்த புண்ணியம்பதியில் சங்க புலவர் மரபில் அவதரித்தவர் ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள்.
தர்மத்தின் பதியில் மரபில்
இவர் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்.
ஆண்டுகளுக்கு அவர்
என்பர். ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது என்று சொல்வது உண்டு. அருணகிரிநாதர், ஷீரடி பாபா முதலான மகான்களின் பெற்றோர் எவர் என்பது இன்று வரை அறியப்படாத ஒன்று. பார்த்தீங்களா? அருணகிரிநாதருக்கும் தாய் தகப்பன் யாருன்னு தெரியாது. அவங்களுக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, அந்த அம்மா பேர் முத்தம்மான்றது மட்டும்தான் தெரியும்.
தெரியாது, அதுதான் தெரியும்.
மீதி பேர்லாம் யாரும் எதுவும் தெரியாது, தாய் தகப்பன்னு தெரியாது. தெய்வத்தோட குழந்தைங்க அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறார் பாருங்க. மகான்களின் பெற்றோர் எவர் என்பது இன்று வரை அறியப்படாத ஒன்று.
இதுவரை அறியப்பட
இதே போல சிதம்பரம் சுவாமிகளை ஈன்றெடுத்த பாக்கியத்தை பெற்றவர்கள் எவர் என்பது குறித்து எதிலும் குறிப்பிடவில்லை.
சிதம்பரம் சுவாமிகளை எதுவும் குறிப்பிடவில்லை.
மதுரை மீனாட்சி அம்மையின் திருக்குழந்தையாகவே வளர்ந்தவர். சுவாமிகள் சிறுவயதில் இருந்தே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார்.
சிறந்து விளங்கினார்.
இலக்கியத்தின்பால் ஆர்வம் கொண்டு உரிய ஆசான் மூலம் கற்றறிந்தார். இறை வழிபாடு மற்றும் யோக காரியங்களும் நாட்டம் கொண்டிருந்தார். ஸ்ரீ மீனாட்சி அம்மனையே உபாசன மூர்த்தியாக ஏற்று வாழ்ந்தார்.
உபாசன மூர்த்தியாக ஏற்று வாழ்ந்தார்.
அந்த அம்மாவையே குருவாக நினச்சி அவர் செய்துக்கிட்டு இருந்தார். பாடுறது படிக்கிறது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
தினமும்
தினமும் ஸ்ரீ மீனாட்சி அம்மனை தரிசித்த பிறகே நித்திய கர்மாக்களை தொடர்வது சுவாமிகளின் வழக்கம். இவரது இறை பக்தி மற்றும் நெறி தவறாத வாழ்க்கை ஆகியவற்றை கண்ட மதுரை மக்கள் அவரை உயர்ந்த ஞானாசிரியராகவே பாவித்து போற்றினர். இதனால் சுவாமிகளின் புகழ் மெல்ல பரவியது.
புகழ்
சுவாமிகளின் தமிழ் புலமையை அறிந்து வியந்த ஆன்மீக சான்றோர் இவருக்கு கவிராயர் எனும் பட்டம் அளித்தனர்.
புலமையை அறிந்து உயர்ந்த ஆன்மீக சான்றோர்கள் அவருக்கு என்னும் பட்டம் அளித்தனர்.
இதனால் சுவாமிகள் சிதம்பரம் கவிராயர் என அழைக்கப்பட்டார்.
அழைக்கப்பட்டார்.
கொங்கு தேசத்தில் உள்ள அவிநாசியில் ரெட்டியார் சமூகத்து அன்பர் ஒருவர் வசித்தார்.
ரெட்டியார்
பெரும் செல்வந்தரான இவருக்கு குழந்தை இல்லை.
இவருக்கு இல்லை.
திருத்தலங்கள் பலவற்றுக்கும் சென்று எனக் எனக்கேன் இந்த நிலை என பிரார்த்தித்து வந்தார்.
சென்று எனக்கு
அவரது பிரார்த்தனை வீண் போகவில்லை.
இல்லை.
ஆம், யோகி ஒருவர் அவ அவரது இல்லத்துக்கு வந்து விபூதி வழங்கிய சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது.
வழங்கிய ஒன்று நிகழ்ந்தது.
அந்த யோகி குமாரதேவர்.
குமாரதேவர்
கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த குமாரதேவர் ராஜ குடும்பத்தில் பிறந்து சில காலத்துக்கு ராஜ்யத்தை ஆளவும் செய்தார்.
செய்தார்.
ஆனால் இவரின் ராஜ வாழ்க்கை முற்றுப்புள்ளி வைக்க முடிவு செய்தான் இறைவன். இவன் தனக்கானவன் என்று நிர்ணயித்து இறைவன் போக வாழ்க்கையில் இருந்து தவ வாழ்க்கைக்கு குமாரதேவரை மாற்றினான்.
வாழ்க்கையில் இருந்து
அதன்படி குமாரதேவன் மணிமுடி துறந்தார், மலர் மஞ்சம் மறந்தார். அரசனாய் இருந்த அவர் ஆண்டியாக மாறினார். யாத்திரையாக புறப்பட்டு கொங்கு தேசத்தில் உள்ள பேரூருக்கு வந்தார்.
தேசத்தில் உள்ள வந்தார்.
அங்கு வாழ்ந்து வந்த சாந்தலிங்க சுவாமிகளிடம் சீடராக சேர்ந்தார்.
சாத்வீக சாந்தலிங்கம் சேர்ந்தார்.
இறைவனுக்கும் குருநாதருக்கும் தொண்டு செய்வதே தவமென வாழ்ந்தவர்.
வாழ்ந்தார்.
பின்னர் தன் குருநாதரிடம் விருப்பப்படி விருதாச்சலத்தில் சில காலம் வசித்தார் குமாரதேவர்.
தன் விருத்தாச்சலத்தில் வசித்தார்.
ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இங்கிருந்து புறப்பட்டு பேரூருக்கு வந்து குருநாதரை தரிசித்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்.
ஒரு முறை இருந்து புரட்டு வந்து அதை தரிசித்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்.
குமாரதேவர் ஒரு முறை அப்படி பயணப்படும் போது வழியில் அவிநாசியில் உள்ள ரெட்டியாரின் வீட்டில் ஓய்வெடுக்க நேரிட்டது.
வழியில் உள்ள ரெட்டியாரின் வீட்டில்
ரெட்டியாரும் குமாரதேவரை அன்புடன் உபசரித்து மகிழ்ந்தார். அப்போது குழந்தை செல்வம் இல்லாத ஏக்கத்தில் ரெட்டியார் தவிப்பதை
செல்வம் இல்லாத ஏக்கத்தில் ரெட்டியார் அறிந்து கொண்டார் குமார தேவர்.
அறிந்து கொண்டார் குமாரதேவர். தன் குருநாதரை வணங்கிவிட்டு திருநீர் வழங்கினார். ரெட்டியாரையும் அவர் அவரின் மனைவியையும் உட்கொள்ள சொன்னார்.
மனைவியையும் உட்கொள்ள சொன்னார்.
மேலும் இந்த விபூதியை நெற்றி மற்றும் திருமேனியில் தினமும் பூசிக்கொள்ளுங்கள் என்றார்.
விபூதி நெற்றியில் மற்றும் திருமேனியில் தினம் பூசிக்கொள்ளுங்கள் என்றார்.
பிறகு அங்கிருந்து புறப்பட்டார் குமாரதேவர்.
அங்கிருந்து விட்டார் குமாரதேவர்.
இதையடுத்து சில நாளிலேயே ரெட்டியாரின் மனைவி கருவுற்றார்.
சில நாட்களில் மனைவி கருவுற்றார்.
சில மாதங்களில் ரெட்டியாருக்கு குழந்தை பிறந்தது. பிறகு குழந்தை வளரத் துவங்கியதும் கல்வி முதலான கலைகளை குழந்தைக்கு பயிற்றுவிக்க தகுந்த ஆசிரியரை தேடினார் ரெட்டியார்.
முதலான கலைகளை பயின்றுவிக்க சிறந்த ஆசிரியரை தேடினார் ரெட்டியார்.
தமிழ் புலமை மற்றும் ஆன்மீக ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் சிதம்பரம் கவிராயர் குறித்து அறிந்த ரெட்டியார் அவரை தமது இல்லத்துக்கு வரவழைத்தார்.
கவிராயர் குறித்து அறிந்தார். அது இல்லத்துக்கு வரவேற்றார்.
தாம் பெற்ற ஞான குழந்தை கல்வி போதிக்கும்படி வேண்டினார்.
ஞான குழந்தைக்கு படி வேண்டினார். இதை ஏற்ற சுவாமிகள் மூலம் அங்கேயே தங்கி
இதை ஏற்ற சிதம்பரம் சுவாமிகளும் அங்கேயே தங்கி குழந்தைக்கு பாடங்களை போதிக்கலானார்.
வாழ்க்கிறார்.
ஒரு முறை விருதாச்சலத்தில் இருந்த போ இருந்து பேரூருக்கு கிளம்பி வந்த குமாரதேவர் வழக்கம்போல் ரெட்டியாரின் இல்லத்தில் தங்கினார்.
இருந்து கிளம்பி வந்த அவர் தங்கினார்.
அப்போது அங்கு சிதம்பரம் சுவாமிகளை சந்தித்தார்.
அப்பொழுது சிதம்பரம் சுவாமிகளை சந்தித்தார்.
இது வரைக்கும் முடிப்போம். மறுபடியும் நாளையிலேருந்து பாடுவோம், படிப்போம். இந்த சிதம்பரம் சுவாமிகள் தான், ஆமாம், இவருடைய வரலாறை இப்போ நம்ம பார்த்தோம்.
வரலாறு
இப்போ இவர் அருளி செய்த திருப்போரூர் நித்திய பாராயணத்தை படிக்கலாம்.
பாராயணம்
சிதம்பரம் சுவாமி திருப்போரூர் நித்திய பாராயண பத்து.
பாராயணம் பத்து
இது சிதம்பரம் சுவாமிகள் அருளி செய்தது.
அருளி செய்தார்.
இப்போ நம்ம பாடுவோம். இந்த பாடல் நம்ம தினம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
நாயேனுள் சீரடிக்கு நன்கல்ல செய்தாலும் பேயேன் இழைத்த பெரும்பிழையை நீயே பொறுத்தாள்வதுன் கடனாம் போரூரா என்னை ஒருத்தாளெனக்கார் உறவு. இல்லறத்தான் அல்லேன் இயற்கை துறவி அல்லேன் நல்லறுத்து ஞானி அல்லேன் நாயினேன் சொல்லறத்தின் ஒன்றேனும் இல்லேன் உயர்ந்த திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன். நாயேன் உன் சீரடிக்கே நன்கல்ல செய்தாலும் பேயேன் இழைத்த பெரும்பிழையை நீயே பொறுத்தாள்வதுன் கடனாம் போரூரா என்னை ஒரு தாள் எனக்காருறவு. இல்லறத்தான் அல்லேன் இயற்கை துறவியல்லேன் நல்லறுத்து ஞானியல்லேன் நாயினேன் சொல்லறத்தின் ஒன்றேனும் இல்லேன் உயர்ந்திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன். எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? நாயடியேன் சீரடிக்கு நன்கல்ல செய்தாலும் பேயேன் இழைத்த பெரும் பிழையை நீயே பொறுத்தர். நீதான்பா, நான் என்ன தவறு செய்தாலும் நீதான்பா பொறுத்தருள வேணும் அப்படின்னு முருகப்பெருமானாண்ட சொல்கிறாரு. பொறுத்தாழ்வதும் கடன் கடன கடனாம் போரூரா, பொறுத்தருளணும்னு கூட சொல்ல, நீ பொறுத்தருளணும், அது வந்து உன்னுடைய கடமை, உன்னோட கடன் அப்படின்ட்டாரு.
கடமை.
என்னை ஒருத்தால் என்ன நீ ஒரு கண்டுக்காமல் இருந்தீன்னா நான் என்ன பண்ணுறது? என்னை ஒருத்தால் எனக்கார் உறவு, எனக்கு யாரும் உறவுன்னு சொல்லிக்க ஆள் இல்லை. இல்லறத்தான் அல்லேன், ஏன்னா வந்து எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களும் கிடையாது. இயற்கை நான் முதல்லேருந்து குழந்தையிலேருந்தே நான் துறவியும் இல்லை. நல்லறுத்து ஞானி அல்லேன், அப்படியா வந்த ஞானியும் நான் இல்லைப்பா. நாயினேன் சொல்லறத்தின் ஒன்றேனும் இல்லேன் உயர்ந்த திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன் அப்படின்னு சொல்லி அருமையாக திருப்போரூர் முருகப்பெருமான் மேலே அப்படி ஒரு அருமையான நித்திய பாராயண பத்துன்னு கொடுத்துருக்காரு.
நித்திய பாரா பாராயணம்
இது அருமையான இந்த சிதம்பரம் சுவாமிகளுடைய வரலாறை கேளுங்க. அவர் எப்படியெல்லாம் அவருடைய தாய் தகப்பன் யாருன்னு தெரியாது.
தெரியல, கண்டுபிடிக்க முடியல.
அருமையாக அவருடைய வரலாறுகள் அதான் இருந்திருப்பாங்க எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா இந்த காலத்துலலாம் எல்லாம் இருக்குது, பதிச்சு வைக்கிறோம். அந்த காலத்தில் எப்படி எல்லாமோ யார் யார் பற்றி எல்லாமோ தெரியாமையே போயிடுச்சு.
நானூறு வருஷத்துக்கு முன்னே.
நானூறு ஆண்டுகளுக்கு முன்னே வாழ்ந்தவர். அருமையாக அவர் மீனாட்சி அம்மையோடைய குழந்தையா இருந்தவர் முருகப்பெருமான்.
வளர்ந்தார்.
திருப்போரூர் முருகப்பெருமானுடைய கோவிலை கண்டுபிடிக்க திருப்போரூருக்கு போன்னு அந்த அம்மா அனுப்பிச்சி வச்சாங்க. மீனாட்சி அம்மா தாயார் அவங்க அந்த சொக்கநாத மீனாட்சி அருள் அவருக்கு ரொம்ப பரிபூர்ணமாக அவரோட குழந்தையாவே அந்த மீனாட்சியோடைய அன்பு பிள்ளையாவே அவங்க வளர்ந்தாங்க.
மீனாட்சி மீனாட்சி அங்கே வளர்ந்தார்.
அவர் மே அவர் அங்கே வெண்பா பாடியிருக்காரு, அம்பாள் மேலே பிள்ளை தமிழ் பாடியிருக்காரு, அருமையான பாடல்கள் எல்லாம் பாடியிருக்காரு. நம்மளுக்கு இந்த ஒரு பத்து பாடல்களை திருப்போரூர் நித்திய பாராயணம் அப்படின்ற பாடலை நம்ம பாடி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவோம்.
அவருடைய வரலாறை பார்ப்போம்.
ஆமாம், வரலாறையும் பார்ப்போம். தினந்தோறும் இதெல்லாம் கேளுங்க. கேட்டால் நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள்லாம் விலகி நல்ல புண்ணியங்கள்லாம் சேரும். இந்த மாதிரியான சித்தர்களுடைய வரலாறெல்லாம் கேட்கணும். கேட்கறது நம்மளுக்கு பெரும் பாக்கியம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.